நீங்க அடிக்கடி ட்ரெயின்ல டிராவல் பண்ணக்கூடியவங்களா, குறிப்பா தட்கல்ல ட்ரெயின் புக் பண்ணக்கூடியவங்களா இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஏன் அப்படின்னா இன்னையில இருந்து புதிய ரூல்ஸ் வந்துட்டு எடுத்துட்டு வந்திருக்காங்க. இன்னையில இருந்து அமலுக்கும் வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன ரூல்ஸ் அது, அது எப்படி நம்ம வந்து பயனுள்ளதா இருக்கும் அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். ட்ரெயின் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு கம்ஃபர்டபுளான, அது மட்டும் இல்லாம ரொம்ப ஒரு மலிவான, சீக்கிரமா வந்து ரீச் ஆகக்கூடிய ஒரு டிராவல் ஆகவும் இருக்கு. இதனாலேயே வந்து ட்ரெயின்ல டிராவல் பண்ணக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை அப்படின்றது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. ஒரு நாள்ல லட்சக்கணக்கான பயணிகள் வந்து இதுல டிராவல் பண்றாங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அதனாலேயே இந்த IRCTC அப்படின்றது வந்து இந்த டிராவல்ல புக்கிங்கா இருக்கட்டும், இல்ல மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாத்துலயுமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப கவனிப்பா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதுல சரி பண்ணக்கூடிய ஒரு முக்கிய பொறுப்புலும் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். குறிப்பா நிறைய டைம் வந்து நம்ம இதை கேள்விப்பட்டிருப்போம். சர்வீஸ் வந்துட்டு ரொம்ப என்கேஜிங்கா இருக்கு, Tatkal ticket வந்து புக் பண்ண முடியல, நிறைய பேருக்கு வந்து ட்ரெயின் டிக்கெட் வந்து கன்ஃபார்ம் ஆகல, ஏன்னா tatkal booking வந்துட்டு ரொம்ப என்கேஜிங்கா இருக்கு, சர்வர் எப்பவுமே பிஸியா இருக்கு அப்படின்னு நிறைய அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாம சர்வர் பிஸினால 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஒர்க் ஆகாம இருந்த விஷயங்கள் எல்லாமே இருக்கு. ஸோ இதுக்கு ஒரு ஈஸியான ஆப்ஷன் எடுத்துட்டு வர விதமாகத்தான் இப்போ ஆதார் based OTP அப்படின்றத வந்துட்டு IRCTC இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணி இன்னைக்கு இம்ப்ளிமெண்ட்டும் ஆகியிருக்கு. அதாவது நீங்க டிக்கெட் வந்து முன்பதிவு செய்யறீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுடைய ஆதார் எண்ணோட இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய மொபைல் எண்ணுக்கு OTP அப்படின்றது வந்து வரும். அந்த OTP நீங்க வந்து அதுல வந்து ஃபில்அப் பண்ணி அதுக்கப்புறமா உங்களுடைய ட்ரெயின் புக்கிங் ப்ராசஸ் எல்லாத்தையுமே வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ட்ரெயின் புக்கிங் ப்ராசஸ் அப்படின்னு பார்க்கும்போதே ரொம்ப ரொம்ப ஒரு லாங் ப்ராசஸா இருக்கும். அதுவும் இல்லாம அந்த ட்ரெயின் புக்கிங் பண்றதுல குறைஞ்சது ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் முன்னாடி, அரை மணி நேரம் முன்னாடியில இருந்தே அந்த ஆப்ல நீங்க இருந்துகிட்டே இருந்தாதான் அடுத்தடுத்து உங்களுக்கு ட்ரெயின் புக்கிங் வந்து ஈஸியா நடக்கும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய விஷயமும் வந்து இருக்கு. இதுக்கு முக்கிய காரணமே நான் முன்னாடி சொன்ன மாதிரி சர்வர் பிஸி அப்படின்ற காரணம் தான். ஸோ இதுக்காக தான் இந்த ஆதார் based OTP அப்படின்றத வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. இது மூலியமா வந்து தட்கல் ட்ரெயின் புக்கிங் அப்படின்றத வந்துட்டு இன்னும் ரொம்ப ஈஸியா மாறும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இன்னையில இருந்து இம்ப்ளிமெண்ட் ஆகியிருக்கு. ஸோ இதுக்கு மேல நீங்க ட்ரெயின் டிக்கெட் புக் பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல OTP நீங்க போட்டு அதுக்கப்புறமா வந்து ட்ரெயின் புக்கிங் வந்துட்டு பண்ணலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இனிமே வந்து தட்கல் புக்கிங்ல ட்ரெயின் டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகல, கிடைக்கல, இல்ல சர்வர் ரொம்ப பிஸியா இருக்கு, உள்ளேயே போக முடியல அப்படின்ற நிறைய பிரச்சனைகளுக்கு இது ஒரு மிகச்சிறந்த தீர்வாக இருக்கும் அப்படின்றதும் இங்கே பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம tatkal booking அப்படின்னு வரும்போதே ஏசி இல்லாத ட்ரெயின் புக்கிங்க்கு 11 மணி அப்படின்றதும், ஏசி இருக்கக்கூடியது 10 மணி அப்படின்றதும் இருக்கு. ஸோ இந்த டைமிங்ல வந்து எந்த சேஞ்சஸும் கிடையாது. ஆனா புக்கிங் ரெண்டுமே வந்துட்டு ஒரே மாதிரி தான். தட்கல் புக்கிங்க்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஆதார் based OTP அப்படின்றது ரெண்டு விதமான ட்ரெயின் புக்கிங்க்கும் வந்துட்டு செட் ஆகும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. நார்மலாவே இந்த ட்ரெயின் புக்கிங்க்கு இதுதான் வந்து செட் ஆகும் அப்படின்றதையும் வந்து தெரிவிச்சிருக்காங்க.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.